Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிதை ஒன்று சொல்லிட்டா, ஒரு கவிதை ஒன்று சொல்லிட்டேன் கேட்டுங்க. அவரை போல் பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லை, அவரை போல் அரசியல் ஞான ஒளி எனக்கு இல்லை, என்ன செய்வது? அவ்வளவுதான். சிறு கவிதைங்க, சிறு கவிதை. அவரை போல் பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லை, அவரை போல் அரசியல் ஞான ஒளி எனக்கு என்ன செய்வது? அவ்வளவுதான். இந்த கவிதையினுடைய ஆசிரியர், இந்த கவிஞர் யார் தெரியுமா? டாக்டர் ஐயா Ramadoss அவர். பச்சை வந்தி விட உலகத்திலே பச்சை வந்தி தான் நிறமாறணுவாங்க. பச்சை வந்தி விட ஆயிரம் மடங்கு நிறைமாறுற ஒரு மனிதர் இந்த உலகத்துல வளாத்துறான்னு கேட்டா எண்பத்தி ஆறு வயதுல அது ஐயா டாக்டர் Ramadoss அவர்கள். பேச்சாயா பேசுனீங்க அப்பனும் புள்ளி, என்னையா பேச்சு பேசுனீங்க. அதாவது ஒரு பேச்சு பேசிட்டா அதுல அப்படியே நிரந்தரமா நின்னணும், ஸ்டாண்டர்டா நின்னணும். ஒருத்தர் எதுக்கு எதிர்க்கிறியா கடைசி வரைக்கும் எதிர்ப்பு. நீ யாரை எதிர்க்கிறியோ அவங்க வந்து உன் காலில் விழணும். சரியில்லை ஆள்லாம் ஏற்றுக்கூடாது. பத்து நாள் எதிர்க்கிறது, பதினோராவது நாள் அவங்கள்கிட்டே போயிட்டு பொட்டி வாங்கின்னு அவங்க கூட கூட்டணி சேர்றது, இதெல்லாம் ஒரு பொழப்பா. நான் ஒன்றும் கிண்டல் பண்ணல. இந்த கவிதை ஏன் அவரை சொல்றாருன்னா, ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்காரன் எவ்வளோ துட்டு கொடுத்து ஒரு அறிக்கை கொடுத்து அதை படிக்க சொன்னான்னு தெரியல. இவர் அறிக்கை ஒன்று படிச்சு போட்டார். உங்கள் வீட்டுக்கு அதானி வந்தாராமே, அதானி குந்தானி முந்தானி குர்பானி யாரோ வந்தாங்களுமே, என்ன பேசுனீங்க வந்தாங்களேன்னு. வந்ததுக்கான எந்த ஆதாரம் இல்லை. இவர் Ramadoss அவங்க பையன் தோல் மேலே கை போட்டுனா அப்படியே நடந்து போய் Ramadoss விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி நம்ம அதானியை வந்து தலைவரோட உட்காந்து பேசுன மாதிரி அதானி வந்தார் என்ன பேசுனீங்கன்னு ஒரு பிரச்சனை கிளப்புனாங்க. அதான் தலைவர் தளபதிட்டு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். டாக்டர் Ramadoss சொல்கிறாரு, நீங்கள் வந்து அதானியை சந்திச்சிங்களாமே, என்ன பேசுனீங்கன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு யதார்த்தமாக சொன்னார். அவர் ஒன்றும் மனசில் ஒன்றும் வஞ்சன் சுச்சனெல்லாம் சொல்ல முதலமைச்சர் தலைவர் தளபதி யதார்த்தமாக சொன்னார். அவருக்கு தான் வேலை வெட்டி இல்லை, எதுனா ஒரு அறிக்கை தினம் விட்டுன்னு இருப்பார், அதுக்கெல்லாம் என்னாலாம் பதில் சொல்ல முடியாது, ஓகேவான்ட்டு போயிட்டார். அவ்வளோ கரெக்ட். அவர் தலைவர் சொன்னது கரெக்ட். ஏதாவது ஒரு ஒரு நியாயமாக ஒரு பிரயோஜனமாக மக்களுக்கு பயன்படுற மாதிரி எங்களுக்கு அறியாமல் ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தா நம்மளும் மனுஷன் தானே. அது ஒரு எதிர்கட்சி தலைவர், இவர் எதிர்கட்சி தலைவர் கிடையாது, இவங்க இருக்கிறது அஞ்சு MLA தானே, எதிர்கட்சி கூட கிடையாது பாமக சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார். இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷன் கேட்டா பரவாயில்ல. தினம் யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறான், அத்த உக்காந்து போச்சுன்னு கேட்டுனா இந்த ஒரு முதலமைச்சருக்கு வேலை இல்லை. அதனால ஒரு யதார்த்தமா சொல்லிட்டு போயிட்டார். ஏதோ மனசுல ஏதோ வச்சுன்னெல்லாம் சொல்ல தளபதி. ஆ Ramadoss தினம் அறிக்கை வெளியிடுவார், அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா, அவரு தான் வேலை இல்லை, அது ஒரு பதில் சொல்லணுமான்ட்டு போனார். அது நியாயமானது. உலகமே தலைவர் தளபதியை பாராட்டு. உடனே அவர் புள்ள இருக்குது இல்லை, Anbumani, பொட்டிமணி, சொம்புமணி, ஊழல் மணி, Anbumani, அது எப்படி எங்க அப்பாவை, எப்படி எங்க அப்பா வந்து ஐயோவை, எப்படி ஐயாவை, எங்க தவட மேல நாங்களே அடிச்சுக்கணும். தந்தை பெரியார் ஐயான்னு சொன்ன பிறகு வேற யாரையும் ஐயான்னு சொல்லிடக்கூடாது. ஆனா தலைவர் கலைஞர் சொன்னார், பெரியார் பிறகு ஐயான்னு யார சொன்னா இந்த பெரிய மனுஷன் Ramadoss சொன்னார், தளபதியும் சொன்னார். உன்னை Anbumani எப்படி டாக்டர் ஐயா அவர்களே, எங்க அப்பா டாக்டர் ஐயா அவர்களே, அவர் ஒரு அவர் அறிக்கையில ஒரு எதிர்கட்சி கேள்வி கேட்டாரு, அதுக்கு பதில் சொல்லாம அவருக்கு தான் வேலை வெட்டி இல்லை, எதனா அறிக்கை எழுதினே இருப்பாரு, அதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு எப்படி சொல்லலாம் முதலமைச்சர்? அவர் ஒரு முறை தான் சொன்னார் முதலமைச்சர். டாக்டர் Ramadoss அவர்கள் கேட்ட கேள்விக்கு, பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அவருக்கு வேலை வெட்டி இல்லை, அவர் தினம் தினம் அறிக்கை விடுவார், அதெல்லாம் நான் பதில் சொல்லணுமா, ஓகேவா வட்டான்ட்டு போயிட்டார். அது அவரோட வந்துட்டார். Ramadoss உக்கு வேலை வெட்டி இல்லை, தினம் அறிக்கை வெளியிடுறாருன்னு ஒரு முறை சொன்னார். இதை ரெண்டாயிரம் முறை சொல்லிட்டானே இவனுங்களே பாட்டாளி கட்சிக்காரர். இவர் சப்போர்ட் அதிமுக இருக்கு. ஆ எப்படி எங்கள் ஐயா டாக்டர் ஐயா பார்த்து வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லலாம். அந்த பக்கம் அண்ணாமலை ஆ எப்படி ஐயாவை வந்து வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லலாம். இந்த பக்கம் மிஸ் யூனிவர்ஸ் மிஸ் யூனிவர்ஸ் அக்கா தமிழிசை எப்படி ஒரு மூத்த தலைவரை பார்த்து வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை, டாக்டர் Ramadoss வேலை வெட்டி இல்லை என்று எப்படி சொல்லலாம்? அது ஒரு பக்கம். ஒரு பக்கம் எங்க அக்கா வானதி சீனிவாசன் எப்படி ஒரு மூத்த தலைவர் வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை என்று சொல்லலாம். ஒரு பக்கம் பள்ளியில் இருக்கிற சவுத்தில் இருக்கிற பள்ளிக்கு ரெண்டு பேரும் டிவி வந்த மாதிரி இருக்கிற ஹெச் ராஜா எப்படி ஐயா டாக்டர் Ramadoss அவர்களுக்கு வேலை வெட்டி இல்லை, அவன் நாலு முறை சொல்றான். ஒரு என்னன்னா கோபமா என்னன்னு தெரியல Ramadoss வேலை எப்படி டாக்டர் Ramadoss உக்கு வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை, அவர் வேலை வெட்டி இல்லாத வெத்து வெட்டு என்று எப்படி சொல்லலாம்? வேலை வெட்டி இல்லைன்னு மட்டும்தான் சொன்னார் முதலமைச்சர் எச் ராஜா. டாக்டர் Ramadoss ஐயா டாக்டர் Ramadoss அவர்களுக்கு வேலை வெட்டி இல்லாத அவர் ஒரு வெத்து வெட்டு எப்படி சொல்லலாம்னு இவனுங்க இதை எல்லாம் சேர்ந்து ரெண்டா அவர் ஒரு முறை தான் சொன்னார் தளபதி. அதுவும் உள்ள மனசுல வச்சு எதுவும் சொல்லல, ஏதோ யதார்த்தமா பதார்த்தமா சொல்லிட்டு போயிட்டார். இவங்க ஒரு கோபமா என்னன்னு தெரியல, நம்ம கிட்ட எவ்வளோ பொட்டி வாங்கி நம்மளை ஏமாத்தி போட்டானே இந்த ஆளுன்னு சொல்லி ஏடிஎம்கேல இருந்து அந்த பக்கம் பிஜேபியிலேருந்து அவன் உதவாதவன் சீமான் சாமான் சூப்பர் ஸ்டார் அண்ணன் ரஜினி அவர்களை போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு ரெண்டரை மணி நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசணும்னு சொல்லுகிறான் பாரு. இப்போ அவன் அவன் ஒரு பக்கம் ஆ இப்படி ஐயா சொல்லலாம் வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை. இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க? உண்மை உண்மையிலேயே Ramadoss உக்கு வேலை வெட்டி இல்லப்பா. வேலை வெட்டி இல்லாத சும்மா உட்காந்து அறிக்கை விட்டு ஏதோ ராமா சிவான் கோவிந்தன் வேற பசங்க ஆடினா அந்த தோட்டத்தில் அப்படியே செடி கிடி அப்படியே நட்டுக்கின்னு பழங்களும் பிச்சு கீரை கீரை இது பெரட்டி கொலைகள் சாப்பிடணும். ஏதோ அப்படியே யாருன்னா வந்தாங்கன்னா இப்போ MLA எலெக்ஷன் பேரம் பேசி நான் அவங்ககிட்ட பொட்டி வேண்டாம என்னப்பா இது அவ்வளோ பெரிய முதலமைச்சர், இந்தியாவிலே சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் தளபதி போய் பேசுகிறாருப்பா, இந்த ஆளுக்கு வேலை வெட்டி இல்லப்பான்னு பேச வச்சிட்டான். Anbumani எங்க அப்பா பார்த்து வேலை வெட்டி இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? அவர் இந்தியாவிலே மூத்த தலைவர், Modi யே பாராட்டுறார். அந்த Modi யை உங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? இப்ப யாரெல்லாம் நீங்க ஒரு சப்போர்ட் பண்றீங்க டாக்டர் Ramadoss அவர்களுக்கு, Modi என்ன பிஜேபி கார் அண்ணாமலை சொல்றேன், மிஸ் யூனிவர்ஸ் அக்கா தமிழிசைக்கு சொல்றேன், வானதி சீனிவாசன் மேடத்துக்கு சொல்றேன், அவங்க பத்து தொகுதி ஜெயிப்பாங்களாம். இதெல்லாம் ஒரு இந்த சிரி என் வாயும் சும்மா இல்லைங்க, எதனா ஒண்ணு கிளப்பி விட்டுறீங்க, என் வாயும் சும்மா இல்லை, நான் எதனா ஒண்ணு பேசிடுறேன். அப்புறமா எஸ்பி ஆபீஸுக்கு இரநூறு பேர் மனு எடுத்துன்னு போறீங்க, குடியாத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இரநூறு பேர் மனு எடுத்துன்னு போறீங்க. ஏன் என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது? நீங்க எதனா ஒண்ணு பேசுறீங்க, நான் எதனா ஒண்ணு பேசுறேன். அப்புறம் எஸ்பி ஆஃபீஸுக்கு இரநூறு பேர் மனு எடுத்துன்னு போறீங்க, குடியாத்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இரநூறு பேர் மனு எடுத்துன்னு போறீங்க, கலெக்டர் போய் பாருங்க இப்படி பேசிட்டாங்க குடியாத்து போறேன், அரெஸ்ட் பண்ணு, இப்படி பேச முடியாது, அரெஸ்ட் பண்ணி, இதெல்லாம் இப்படி எல்லாம் பேசுறேன், இப்படி எல்லாம் பேசுறேன், ஆ இப்படி எல்லாம் சப்போர்ட். நம்ம கிட்ட இவ்வளவு துட்டு வாங்கி இருந்தாலும் ஏமாத்தினாரு, அதனால வச்சு செஞ்சீங்களா என்னன்னு தெரியல. வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை, வெத்து வெட்டு டாக்டர் Ramadoss, வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லை, வெத்து வெட்டு டாக்டர் Ramadoss. தலைவர் வேலை வெட்டி இல்லைன்னு மட்டும் தான் சொன்னார். அது யதார்த்தமாக தான் சொன்னேன், உங்க வேலை வெட்டி இல்லாத வெத்து வெட்டுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அப்பா சாமி பேசினாங்களா? உடனே இவரு யாரு, அண்ணாமலை, எங்க அப்பா எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா, எங்க அப்பா எவ்வளோ பெரிய தலைவர், இந்தியாவில் எல்லாரும் பாராட்டுறாங்க எங்க அப்பா, Modi பாராட்டுறார், Modi பாராட்டு. இப்போ யாரெல்லாம் டாக்டர் Ramadoss சப்போர்ட் பண்றீங்களோ, யாரெல்லாம் டாக்டர் Ramadoss சப்போர்ட் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் சொல்ற, இவர் யார் யார் என்னென்ன சொன்னாரு, Modi யை சொல்ற இல்லை நீ. இதே நரேந்திர Modi அவர்களை குறித்து பத்திரிகையாளர் டாக்டர் Ramadoss கிட்ட கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? ஏன்னா இவர் எல்லாருக்கும் அவர் இவர் வாத்தியார் அரசியல் மார்க் போடுவார் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுன்னு. ஏங்க Modi அரசு பிஜேபி அரசு குறித்து உங்களுடைய கருத்து என்ன, எவ்வளவு மார்க் போடுவீங்கன்னு. அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா டாக்டர் Ramadoss? Modi பாராட்டுறாரு எங்க அப்பாவன்னு சொன்ன, அதுக்கு டாக்டர் Ramadoss சொன்னது என்ன தெரியுமா? சைபரை விட ஏதாவது ஒரு நம்பர் அதுக்கு கீழே இருந்தா, ஜீரோ விட ஒரு நம்பர் ஏதாவது அதுக்கு கீழே இருந்தா நான் அதுதான் Modi போடுவோம் சொன்னவர் தான். இப்போ எடப்பாடி சப்போர்ட் பண்ண இல்லை, ஐயாவை எப்படி சொல்லலாம், ஐயாவை எப்படி சொல்லலாம், நாங்க கூட சொல்லப்பா. உங்க அம்மா ஜெயலலிதாவை செனப்பண்ணின்னு சொன்னார். அது சாதாரண செனப்பண்ணி இல்லை, வெள்ளை செனப்பண்ணின்னு சொன்னது யாருன்னு கேட்டா டாக்டர் Ramadoss சொன்னார். உன்னை என்ன சொன்னார் தெரியுமா எடப்பாடி? உன்னை என்ன சொன்னார் தெரியுமா அவரு? டயர் நக்கின்னார். முதல் முதல்ல உனக்கு டயர் நக்கின்னு பேர் வச்சது யாருன்னு கேட்டா டாக்டர் Ramadoss தான் உனக்கு முதல்ல முதல்ல பேர் வச்சார், டயர் நக்கின்னு சொல்லி. உனக்கு முதல் முதல்ல அவர் தான் பேர் வச்சார் டயர் நக்கின்னு சொல்லி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை துண்டு பிடி குடிக்கிறவன், சிகரெட் குடிக்கிறவன், இன்னும் என்னென்னவோ சொன்னார். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கோச்சிக்க கூடாது, அவர் சொன்னதை சொல்றேன். அந்த ஆள் விமர்சனம் பண்ணாத ஆளே இல்லை. கலைஞரையும் பண்ணாரு. இதை இப்ப தளபதி சொல்ல இல்லையா, உன்னை வந்து பாக்குறத நான் அவமானமா கருதுறேன், உன்னை வந்து பாக்குறத நான் அவமானமா கருதுறேன். அந்த ஆள் திட்டாத ஆளே கிடையாது. இப்போ நீங்க தேர்தல் ஆதாயம் தேடுறதுக்கு அவங்கள்ட்டலாம் எந்த வாக்கு வங்கியெல்லாம் இல்லை. நீங்க கூட கண கணக்கெல்லாம் தப்பு, அதெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் திமுக பக்கம் வந்துருச்சு. என்ன சொல்றது, வாக்கு வங்கியெல்லாம் இல்லை, எல்லாம் டம்மி பீஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு அவ்வளோ சப்போர்ட்டு Anbumani க்கு அவ்வளோ கோவம். இதில் Anbumani என்ன பேச்சுடா சாமி, எப்பா என்ன பேச்சு. நாங்கள் தானே கலைஞரை முதலமைச்சராக்கணும், இவங்க கலைஞரை முதலமைச்சராக்குனாங்களாம். இதே Anbumani க்கு எம்பி பதவி பிச்சை போட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்து டாக்டர் கலைஞர் தலைவர் தளபதி. நாங்கள் தானே உங்களுக்கு இடம் கொடுத்தோம், நாங்கள் வழக்கு வாபஸ் வாங்கலாம், நீங்கள் எங்கேருந்து மெரினால கலைஞர் அடக்கம் பண்ணிடுறது. இன்னொரு முறை அந்த வார்த்தை சொன்ன வாயில கெட்ட வார்த்தை, பேட் வேர்ட்ஸ். நீ வழக்கே வாபஸ் வாங்காம இருந்திருந்தா கூட பாட்டாளி மக்கள் கட்சி மெரினாவிலே இனி எந்த தலைவர்களையும் புதைக்கக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டீங்களா, எல்லாம் பலர் போட்டாங்க. நீ வழக்கே வாபஸ் வாங்காம இருந்தாலும் நீதிமன்றத்தில் கணம் நீதிபதி அவர்கள் தலைவர் கலைஞரின் உடலை அங்க அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துரும். நாங்க இல்லைன்னா உங்க அப்பா முதலமைச்சர் இல்லை. யோ என்னையா பேசுறீங்க? அவர் கோபலாபுரத்துல உக்காந்தன எத்தனை பிரதமரை உருவாக்கினார்? Indira Gandhi, V P Singh, I K Gujral, Deve Gowda, Vajpayee, மன்மோகன் சிங், இத்தனை பிரதமரை உருவாக்கணும். முதல் முதல் இந்தியாவிலே பெண் பெண் ஜனாதிபதி பிரதிபா பட்டேலை ஜனாதிபதியா உருவாக்கணும். மிகுந்த மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் சமுதாயத்தைச் சேர்ந்த கே ஆர் நாராயணன் அவர்களை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக்கணும். அவரை பார்த்து உங்க அப்பா Ramadoss வந்து அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கினாரா, நாங்க ஆதரவு கொடுக்கலாம். நீங்க அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு கொடுக்காம நீங்க அம்மா ஜெயலலிதா அம்மா கிட்ட பொட்டி வாங்கிக்கின்னு என்ன அவங்க பின்னால போயிருந்தா கூட காங்கிரஸ் ஆதரவுல திமுக ஆட்சி நடக்கும். காங்கிரஸ் ஆதரவுல திமுக ஆட்சி நடக்கும். எனவே மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும்னு நீ சொன்ன Anbumani, உண்மையிலே யார் மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டா, உண்மையிலே யாரு வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டா என்ன சொல்றது? நீங்க யாரை தெரியுமா போய் மன்னிப்பு கேட்கணும் கேளுன்னு நீங்க சொல்லணும். ஃபர்ஸ்ட் யாரு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேளு எங்க வன்னியர் சமுதாயத்தின் மக்கள்கிட்ட சொல்லி. ஏன்னா எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலே எடப்பாடி சொல்றாரு என்னன்னா, வன்னியர் சமுதாயத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துட்டோன்னு போய் சொல்லிட்டார். அப்படிலாம் கொடுக்க முடியாது. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றிய அரசு, நம்ம கிட்ட இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சென்சஸ் கணக்கெடுக்கணும். என்ன அப்படிலாம் கொடுக்க முடியாது. இவர் சொன்ன உடனே உடனே வன்னியர்ஸ் ஒரு சில தொகுதியில் ஓட்டு போட்டாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, போயிடுச்சு. ஸோ வன்னிய மக்களை ஏமாத்துந்து எடப்பாடி பழனிசாமி கூட நீங்க தான், உங்களுக்கும் தெரியும். ஏன் அவருக்கு தெரியாதா? Ramadoss தெரியாதா? ஐம்பது வருஷம் அவர் அரசியல்ல இருக்காரு, தெரியாது? ஏன் Anbumani உனக்கு தெரியாது? அம அமைச்சரா இந்தியா இருந்தாலும் ஓட்டு வாங்கி போடலாம் வன்னிய மக்கள். ஏன்னா சொந்த வன்னிய மக்களை ஏமாத்தி வன்னிய மக்களை அடமான வச்சு வன்னிய மக்கள் தாலி அர்த்த தானே அப்பனும் புள்ளியும் பொழைக்கிற உங்க குடும்பமே பொழிஞ்சுனுக்குது. உங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியும். இந்த மக்களை ஏமாத்தத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு சொல்லி ஏமாத்தி போட்டீங்க. அவர் ஏமாத்தின திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் எங்க வன்னிய மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளு, வருத்தம் தெரிவி, நான் பத்து புள்ளி அஞ்சுன்னு போய் சொல்லிட்டேன். அங்க போய் அதுக்கடுத்து நீங்க உங்க அப்பனும் புள்ளியும் போய் வன்னிய மக்கள் காலில் போய் விழுங்க. எலெக்ஷனுக்காக நாங்களும் உங்க எடப்பாடி கூட சேர்ந்து நாடகம் ஆடணும். அதுக்கடுத்து உங்க அப்பா டாக்டர் Ramadoss, உங்க அம்மா உங்க உங்க அம்மா அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா, இல்லைன்னா அவங்க படத்து காலில் போய் உழ சொல்லு. உங்க அப்பா Ramadoss, உங்க அப்பா Ramadoss உடன் பிறந்த சகோதரிகள் உங்க அத்தமார்கள் உயிரோடு இருந்தா அவங்க காலில் உழ சொல்லு, இல்லைன்னா அவங்க போட்டோ போய் அவங்க போட்டோ தொட்டு கும்பிட சொல்லு. ஏன்னு கேட்டா உங்க அப்பா டாக்டர் Ramadoss எந்த தலைவனும் சொல்லாத கேவலமான வார்த்தை, மீண்டும் திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணி சேர்ந்தால் பெற்ற தாய் உடன் பிறந்த சகோதரிகளோடு உடல் உறவு கொள்வதற்கு ஈடாகும்னு சொல்லிட்டு அதிமுக போய் கூட்டணி சேர்ந்தார்ல, அதுக்கு என்ன மன்னிச்சிடுங்கன்னு வருத்தம் தெரிவிக்க சொல்லி அவர் Ramadoss வந்து அவங்க அம்மா இருந்தா அவங்க அம்மா காலில், இல்லை அவங்க அம்மா போட்டோல போய் மாலை போட்டு உழ சொல்லு, அவங்க அக்கா தங்கச்சி இருந்தா அவங்க அக்கா தங்கச்சி காலில் உழ சொல்லு, இல்லைன்னா மாலை போட. அதுக்கு அடுத்து ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் காலில் விழுந்த மன்னிப்பு கேட்க சொல்லு, உங்க பேரை சொல்லி ஊரே ஏமாத்தி வன்னியரை கட்டளை எங்களுக்கு சொந்தமாகிட்டோம். அதுக்கு அடுத்து நேரா ஜெயங்கொண்டம் அந்த பக்கம் போய் மாவீரன் ஜே குரு வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஃபவுண்டேஷன் ஜே குரு அவர் மரணத்திற்கு காரணமா இருந்தவர். அவர் மருத்துவ செலவுக்கும் பணம் கொடுக்காம அவரை கண்டுக்காம விட்டுட்டீங்களே, அந்த குடும்பத்துல ஜே குருனுடைய மகள் அவருடைய மகன்கள் காலில் போய் அப்பனும் புள்ளி ஒழுங்க துரோகம் பண்ணிட்டோம் ஜே குருக்குன்னு. கடைசியா வந்து அப்பனும் புள்ளியும் எங்க தலைவர் தளபதி காலில் டாக்டர் Ramadoss உம் Anbumani யும் சாஷ்டாங்கமா விழுந்து அங்க பிரதர்சனம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டா அவ்வளோ பெரிய தலைவனை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன பேசினா இந்த பெரிய மனுஷன் டாக்டர் Ramadoss, பத்தாயிரம் பேர் கூட இந்த தமிழ்நாட்டுல இல்ல, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தொடர்ந்து ஆட்சி செய்யறாங்களே என்னும் போது இப்போ அவங்க ஜாதியை சொல்றீங்களா? இதெல்லாம் Mobile Journalist லட்சக்கணக்கான நேயர்களை யோசி, ஒரு பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவங்க இந்த நாட்டுல முதலமைச்சர்னு ஜாதியை நீ கீழறக்கி பேசினா அப்புறம் என்னையா நீ மயிறு சமூக நீதி தலைவர், சமூக நீதி போராளி? இதை நான் கேட்பனா கேட்க மாட்டேன். நீ திமுக ஓட்டு போடாதுன்னு சொல்லிட்டு போ, ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போ, ஏதோன்னு சொல்லிட்டு போ. ஒரு பத்தாயிரம் பேர் கூட இல்லை அவங்களுக்கு நீ ஓட்டு போடணும்னா நீ ஒரு தலைவன் ஐயா. அதுக்கு அடுத்து என்ன சொல்ற? உன் பிறந்த நாள் விழால பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும், பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னா Ramadoss அந்த மேடையில் நான் போய் சொல்ல, அந்த சி என் ராமமூர்த்தி வன்னியர் கூட்டத்தில் சி என் ராமமூர்த்தி ஒரு ஒரு யூடியூப் சேனலையும் சொல்லிட்டு இருக்காரு. என்னது, அந்த மேடையில நீ உக்காந்துக்குன்னு பூரண மதுவுக்கு பூரண மதுவும் கொள்கைன்னு சொல்லிட்டு டாக்டர் Ramadoss நல்லா ஃபுல்லா வெளிநாட்டு சரக்கு போட்டுட்டு பேச முடியாம பேச முடியாம பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு கேட்டேன், உனக்கு வந்து பாடம் எடுத்து கொடுத்தேன், எனக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கல, எல்லாம் பூரா பிராடு வேலை பேச்சத்து பூரா, நீ தான் எடப்பாடி கூட சேர்ந்து ஏமாத்தினிய மக்கள் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியாது. நாங்கள் போய் ஃபுல்லாக சரக்கு போட்டு டாக்டர் ஐயா இவங்க பூரண மதுவுக்கு பற்றி பேசுறாங்க, எங்களுக்கெல்லாம் கமெண்ட் போடுறாங்க குடிகாரன்னு சொல்லிட்டு சிரிப்பு தான் வருது எனக்கு. ஃபுல்லாக சரக்கு போட்டாங்க டாக்டர் Ramadoss உட்காந்துட்டு கொடுக்கல, நான் வந்து பாடம் எடுத்தேன், இது ஏன் மண்ணு, இது ஏன் நாடு, இதை நான் விவசாயம் பண்ற மண்ணு, உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன வேலை, பத்து புள்ளி அஞ்சு கேட்டு நான் உன்னை வந்து பார்க்க மாட்டேன், உன்னை வந்து பார்க்கறது நான் அவமானமாக கருதுகிறேன் சொன்னது யாரு? அப்புறமா அழுதுனே குடிபோதையில கவிதை படிச்சிருந்தாரு. அதை விட உன்னை வந்து பாக்குறது அவமானமாகுது, உனக்கு இங்க என்ன வேணும்? ஒரு முதலமைச்சரை கேட்டிய, உன்னை வந்து பாக்குறது அவமானமா இருக்குதுன்னா எதை வச்சு அவமானம்? ஜாதி வச்சு பேச. இது மிகப்பெரிய தவறியா. இதுக்கு டாக்டர் Ramadoss எங்க தலைவர் தளபதி காலில் கற்பூரம் கொளுத்தி தீபார்த்தனை காட்டி ஊதுவத்தி கொளுத்தி காலை காட்டி பூ போட்டு தேங்காய் ஒற்றி டாக்டர் Ramadoss சாஷ்டாங்கமா விழுது எங்க தளபதி காலில் விழுந்து மன்னிச்சிருங்க தளபதினு தோப்பு கரணம் தோப்பு கரணம் போட்டு தளபதி தளபதி மன்னிச்சிருங்க தளபதி தளபதி மன்னிச்சிருங்கன்னு Ramadoss எங்க தளபதிட்டு அங்க மன்னிப்பு கேளு, அங்க வருத்தம் கேளு. நாங்க என்ன மசுருக்கியா வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் கே பார்த்ததை என்ன நாங்க பண்ணிட்டோம்? உங்களை நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி உங்களை நாங்க நாடாளுமன்றத்துக்கு அமைச்சு அழகை பார்த்தோம், மத்திய அமைச்சர் பதவி அழகை பார்த்தோம், உங்களை பல முறை சட்டமன்றத்துக்கு அமைச்சு அழகை பார்த்தோம், உங்களை உள்ளாட்சியில மேயர் ஆக்கணும், நகரமன்ற தலைவர் ஆக்கணும், ஒன்றிய பெருந்தலைவர் ஆக்கணும், உங்களை ஒன்றிய கவுன்சிலர், மாநகராட்சி கவுன்சிலர், நகர கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், மாவட்ட கவுன்சிலர் ஆக்கி அழகு பார்த்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர் சமுதாய மக்களுக்கும் நன்மை செய்த ஒரே தலைவன் யாருன்னா அந்த மெரினால உழைச்சி உழைச்சி ஓடா போய் தலைமை உறங்கிட்டு இருக்கார் பார் கலைஞர். அடுத்து எங்க தலைவர் தளபதி, நாளை வாலிப கலைஞர், எதிர்காலம் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி. வன்னியர் சமுதாயத்துக்கு எம்பிசி கொடுத்தது திமுக, எல்லாம் பண்ணது திமுக. இதோ இப்போ விழுப்புரம் பக்கத்துல அந்த தியாகிகள் இருபத்தஞ்சு பேர் வீரமரணம் அடைந்தார்களே, எம்பிசிக்காக போராடி வீரமரணம் அடைஞ்சார்களே, அவங்களுக்கு மணிமண்டபம் கோவிந்தசாமி ஐயா கோவிந்தசாமிக்கு சிலை திறக்கிற விழா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதே Ramadoss மந்திரியா இருக்கும்போது அந்த வீரமரணம் அடைந்த இருபத்தஞ்சு பேருக்கு நான் பணம் தரேன், நான் வீடு கட்டி தரேன், நிலம் தரேன், ஊர் பூரா அப்பனும் புள்ளி வசூல் பண்ணி தின்னுபுட்டு அவங்கள ஒட்டிங்க. இது ஒரு தளபதி அங்கே கட்டினார். இருபத்தொன்பது திறப்பு விழான்னு இருந்துச்சு. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தளபதி வந்து இந்த மாதிரி வந்து Ramadoss ஐ வந்து அவர் வேலை வெட்டி இல்லாம அறிக்கை விட்டுனேன், அதுக்கு நான் பதில் சொன்னமான்னு சொல்றதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா தளபதி. அந்த மன்னிப்பு மட்டும் தான் இவ்வளவு சொன்னேன், மன்னிப்பு கேட்கணும். நீ அப்பனே புள்ள தளபதி காலில் விழுங்கடா. நான் யார் யார் சொன்ன அவங்களாம் போய் மன்னிப்பு கேளுங்க. கேட்கலன்னா இவனுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினானுங்க, கேட்கலன்னா விழுப்புரம் கடலூருக்குள்ள வர முடியாது. ஐயோ எனக்கு வாயில சிரி போடுறடா சாமி. டேய் இது திமுகடா, பழைய திமுக ஒண்ணு தெரியுமா? அப்படியே வாழையடி வாழைய அப்படியே வந்திருந்தாங்க. சரி, இப்போ இந்த புயலின் காரணமா தள்ளி வச்சா கூட பாத்தியா, எங்களை பார்த்து டாக்டர் ஐயா பார்த்து பயந்துட்டாங்க. டாக்டர் ஐயாவை பார்த்தும் பயப்படல, எந்த பிளக்கா பையனை பார்த்தும் பயப்படல. சொன்ன மாதிரி தளபதி வந்தா திரைப்படம். அப்பயும் தளபதி பெருந்தன்மம் அண்ணன் பொன்முடியை விட்டு போய் பத்திரிக்கை கொடுக்க சொன்னார். அந்த விழாக்கு டாக்டருக்கு ஒரு பத்திரிக்கை கூட அவரை கூட்டுன்னு வாங்க. என்ன தெரியுமா சார் உங்க டோட்டல் கான்செப்ட்? ரெண்டு கோடி பேருக்கு மேல இருக்கிறாங்க சார் வன்னியர் சமுதாயத்தின் மக்கள். ஒரு பெரிய சமுதாயம், மரியாதைக்குரிய வன்னியர் சமுதாயத்தின் மக்கள். என்ன சொல்றது, அவங்க எல்லாம் திமுகக்கு எதிர்ப்பாங்க. வன்னியர்கள்னா திமுகக்கு எதிரியா இருக்கணும். வன்னியர்கள்ட்ட என்ன சொல்றாங்க, திமுகக்கு வன்னியர்களை பார்த்தா பிடிக்காது, அப்படி உனக்கு அரசியல் பண்றாங்க. ஆனா வன்னியர்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக, தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி, இன்று நாளை எதிர்காலம் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். வன்னியர்களுக்கு திமுக எதிரியா. அவ என்ன சொல்றா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் வன்னியராம், மீதி பேர்லாம் வன்னியர் இல்லையா? இப்ப அவங்க என்ன என்னெல்லாம் பார்த்தா ஏ நீ கலப்படா, அவன் என்ன சொல்றது குடியாத்துக்குறா. எனக்கு இந்த வன்னியர்னு சொல்றதுல பெருமை கிடையாது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரனுடைய முரட்டு பக்தன், தேச தலைவர், நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் முரட்டு தொண்டன், நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முரட்டு தொண்டன். இதை திமுக காரன் இது சொல்றதுதான் எனக்கு பெருமை. ஆனா எல்லாருக்கும் ஜாதி சர்டிபிகேட், எனக்கும் வன்னியர் சர்டிபிகேட். அவனுக்கு என்ன சொல்றது, அவன் குடியாத்துக்குமார் கலப்படம்பா கிராஸ். டேய் நீங்க தாண்டா கிராஸ், நாங்கெல்லாம் ஒரிஜினல். இந்த நாயை மேட்டிங் பண்ணுவாங்க, ஜாதி மாத்தி ஜாதி. புல் டாக்கும் அல்சேஷன் டாக்கும் கிராஸ் பண்ணுவான், லேபர் டாக்கும் லேபர் டாக் இருக்குது இல்ல, லேபர் டாக்கும் டாபர் மானுக்கும் கிராஸ் பண்ணுவான், தெரு நாய்க்கும் பொமோரனுக்கும் கிராஸ் பண்ணுவான். குள்ளமா ஒரு நாய் ஓட பார்த்திருப்பீங்க, அந்த நாய்க்கும் வோடோபோன் அச்சு டாக், அந்த ராஜேந்திர பாலாஜி மரியாதை பாருங்க, அந்த நாய்க்கும் கிராஸ் பண்ணுவான். அந்த மாதிரி நீங்க தான் கிராஸ். நான் கிராஸ் சொன்னது என்ன தெரியுமா, ஜாதி மாத்தி திருமணம் பண்றது இல்ல, கொள்கை இல்ல. ஜாதி மாத்தி திருமணம் பண்றதாண்டா உண்மையான சமத்துவம். ஒரு வன்னியர்னா ஒரு தலித்தை திருமணம் பண்ணணும், அங்கதான் சமத்துவம் இருக்கு. நம்ம ஒரு இஸ்லாமியரை திருமணம் பண்ணணும், இஸ்லாமியர் நம்மளை திருமணம் பண்ணணும். நம்ம ஒரு கிறிஸ்துவரை திருமணம் பண்ணணும், கிறிஸ்துவர் நம்மளை திருமணம் பண்ணணும். இதை இவன் என்ன பண்ணா, இங்க லவ் பண்ணி பார்த்தா நீங்க எல்லாம் ஜாதி மாதிரி, நீங்க எல்லாம் கிராஸ், நாங்க ஒரிஜினல் பண்றோம். அதாவது திமுகன்னா அது வன்னியர்களுக்கு எதிரான கட்சி. இதுதான் இப்ப இவனுங்க பண்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார், உண்மையிலே வன்னியர் மக்களுக்கு தலைவர் யாருன்னா எல்லா ஒட்டுமொத்த தமிழினம் தமிழ் சமுதாயத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். உண்மையிலேயே இன்றைக்கு வன்னியர் சமுதாயத்தின் தலைவர்னு சொன்னோம்னா நம்ம தலைவர் தளபதியை சொல்லணும், இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை சொன்னோம். வன்னியர் சமுதாயத்தின் குலசாமி யாருன்னு கேட்டா டாக்டர் கலைஞர். எனவே உங்களுடைய இந்த கேப் கேப் மாதிரித்தனமான அரசியல் இருக்குதுல்ல டாக்டர் Ramadoss, Anbumani Ramadoss, இந்த இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு சங்கு ஊதுறாங்க. நன்றி, வணக்கம். குடியாத்த.